رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மனம் புரிந்து கொள்வதற்கு எத்தனை வருடங்களுக்கு முன்பே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து விட்டிருந்தார்? இதுக்கான ஆன்சர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு. நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நாம் முதலில் கேட்பது நம்மை படைத்த ரப்பிடத்தில்தான். தொழுகையின் மூலமாக கேட்போம், நோன்பு வைத்து கேட்போம், சிறப்பான துவாக்களை ஓதி உதவி கேட்போம். இதில் அதிகம் நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது துவாக்கள் மூலமாக தான். சில நேரங்களில் அது கை கொடுக்கும், சில நேரம் தாமதமாகும். நம் நிறைய பேரின் எண்ணம் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டவுடன் பதில் கிடைக்க வேண்டும் என்பதுதான். அப்படி நாம் கேட்டவுடன் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு 2 துவாக்களை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இது முடியவே முடியாது என நீங்களே நினைத்த காரியமும் இந்த துவாவை ஓதி கேட்டால் மிக எளிதாக நடக்கும். ஏதாவது ஒரு தேவை நிறைவேறணும், கஷ்டம் தீரணும், கடன் அடையணும், நல்ல வீடு அமையணும், வேலை கிடைக்கணும், சம்பாத்தியம் அதிகமாக வேண்டும் என என்ன பிரச்சனை என்ன தேவை உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த 2 துவாக்களை ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் விரைவில் பதில் கிடைக்கும். ஃபஸ்ட்டு துவா சொல்லிட்டு எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இதோட மீனிங் என்னன்னா, எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். அடுத்து ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். ரெண்டாவது துவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறியப்பட்ட போது ஓதிய துவா. எந்த வழியும் இல்லாத ஒரு சமயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அவனிடம் பொறுப்பை ஒப்படைத்து நபி அவர்கள் இந்த துவாவை ஓதினார்கள். அதன்படி அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு உடனடியாக வந்தது. முதல் துவாவை காலை 7 முறை ஓதினால் அன்று மாலை வரை அவர் விரும்பியது மட்டுமே நடக்கும். மாலை 7 முறை ஓதினால் மறுநாள் காலை வரை அவர் விரும்பியது மட்டுமே நடக்கும். இந்த 2 துவாக்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இந்த இரண்டிலும் அல்லாஹ்வை மட்டுமே நம்பி அவனிடம் நாம் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் ஒப்படைத்து கேட்கின்றோம்.
பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் மீது பொறுப்பு சாட்டுபவர்களை நேசிக்கின்றான். அதை அவன் விரும்புகின்றான். அவனிடம் ஒப்படைத்த காரியத்தின் முடிவு மிக சிறப்பாக இருக்கும். இந்த துவாவை தொடர்ந்து ஓதி துவா செய்யும் போது நிச்சயம் பதில் கிடைக்கும். எப்போ ஓதலாம்னா, உங்களுக்கு சொல்லி ஃப்ரீ டைம் இருக்கும்ல, அந்த டைமில் உது செஞ்சு ஒரு இடத்துல தனியாக அமர்ந்து இந்த ரெண்டு துவாக்களையும் அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. குறைஞ்சது 100 முறை, 100 முறை, இதுக்கு மேலேயும் நீங்கள் ஓதலாம். ஓதி பிறகு துவா செய்யுங்க. தஹஜுத் டைமில் இந்த ரெண்டு துவாக்களை ஓதி கேட்டால் நீங்கள் கேட்டது ஒரு நாளில் கூட நடக்கலாம். ஒரு நாளில் உங்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதாரணமாக நீக்கி விடுவான். உடனடியாக தேவை நிறைவேறணும்னா தஹஜுத் தொழுது துவா செஞ்சு பாருங்க. இந்த ரெண்டு துவாக்களுக்கு நிறைய சிறப்பு இருக்கு. பவர்ஃபுல்லான துவாக்கள். ஒரு முறை ஓதி துவா செஞ்சு பாருங்க. என்னைக்கும் இந்த துவாக்களை நீங்க விட மாட்டீங்க. நீங்க எந்த காரியத்திற்காக இந்த துவாக்களை ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களின் அந்த காரியத்தை உடனடியாக நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். என்னையும் உங்க துவால சேர்த்துக்கங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஒரு மனிதர் தம் முஸ்லிம் சகோதரரை நோக்கி என்னவென்று கூறினால் நிச்சயம் அவ்விருவரில் ஒருவர் அச்சொல்லுக்கு உரியவராகி விடுவார். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.